பெரம்பலூர் மாவட்டத்தில் திராட்சையை சாகுபடிக்கு சாத்தியப்படுத்தி இருக்கிறார் விவசாயி சுருளி. இயற்கை முறையில் விளைவிக்கப்படும் திராட்சை அதிக சுவை இருப்பதாகவும் நல்ல மகசூல் நல்ல லாபமும் கிடைப்பதாக விவசாயி மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.
திராட்சைன்னா பன்னீர் திராட்சை. இந்த பன்னீர் திராட்சைக்கு நிறைய வரவேற்பு இருக்குது. அதுவே ஒரு ஏக்கர் பயிர் பண்ணோம்னா ஒரு பத்து லட்ச ரூபா தேவைப்படுது. முன் இன்வெஸ்ட் அமௌண்ட் ஃபர்ஸ்ட் எடுத்து அமௌண்ட் தேவைப்படுது. அதனால வந்து எல்லாரும் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க. பண்ணுறது எப்படிங்கிறத விட வறட்சி மாவட்டங்கிறாங்க. வறட்சி மாவட்டத்தில் மேலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மழைகளும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் நம்ம அந்த வறட்சியை தாங்கிறதுக்கு ரெயின் ஹோஸ் போட்டு தண்ணி மேலே இங்கே, அதாவது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படி போட்டு அடித்தோம்னா அந்த வந்துடுது, ஈல்டும் வருது. ஒரு ஏக்கருக்கு சாதாரணமாக எட்டு டு பத்து டன் எடுக்கிறோம். இந்த திராட்சைக்கு வரவேற்பு நிறைய இருக்குது. ஆனால் நம்ம ஏரியாவில் திராட்சை இல்லைங்கிறாங்க. திராட்சை வரணும்னா தேனி, திண்டுக்கல் இப்படி தான் சொல்கிறாங்களே ஒழிய மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா, ஆந்திரா இப்படி தான் வருது. நான் இதை பயிரிடுறேன், நல்லா தான் வருது. ஏக்கருக்கு நான் கணக்கு பண்ணி பார்த்தாக்க எட்டு டு எட்டரை பத்து டன்லாம் எடுத்துட்டேன். இயற்கை விவசாய பொருளுக்கு மதிப்பும் மரியாதையும் நிறைய இருக்குது. மக்கள் என்னை வந்து தேடி என்கிட்டே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நான் போய் மார்க்கெட்டிங் புதுசாக ஒன்றும் பண்ணுறது இல்லை. இந்த விவசாயத்தை நிறைய அணுகி நிறைய பேர் வராங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நிறைய ஃபோன் வருது எனக்கு, வந்து வாங்கிட்டு போய் உங்கள் திராட்சை அனுப்புங்க, திராட்சை அனுப்புங்க. அது அதர் ஸ்டேட்டு கூட கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். மார்க்கெட்டில் கூட சொல்கிறாங்க உங்கள் காய்கறி நல்லா இருக்குன்னு. அது காரணம் இயற்கை என்பதை தெளிவாக சொல்கிறேன்.